தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள இன்ஜினியரிங் கல்லூரிகளில் பிஇ, பிடெக், பிஆர்க் போன்ற யூஜி நான்காண்டு இன்ஜினியரிங் படிப்புகளுக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை இன்ஜினியரிங்கான 2024க்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. முதலாம் ஆண்டு பிஇ, பிடெக், பிஆர்க் பட்டப்படிப்பிற்கு விண்ணப்பங்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, சுயநிதி கல்லூரிகள் மற்றும் அதன் உறுப்பு கல்லூரிகள் போன்ற அனைத்து கல்லூரிகளுக்கும் கவுன்சிலிங் மூலம் தேர்வு செய்யப்படுகிறது. அதற்காக ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலம் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு ரெண்டு வெப்சைட்டை ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆன்லைனில் ww.tneaonline.org அந்த வெப்சைட்லேயும் அல்லது ww.dte.tn.government.in இந்த வெப்சைட்லேயும், இதில் ஏதாவது ஒரு வெப்சைட் மூலமாக நீங்கள் இன்ஜினியரிங் படிப்புகளுக்கு கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ண தெரியாத மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் மாவட்டத்தில் தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை மையம் ஃபெசிலிட்டி சென்டர் எங்கே இருக்குதுன்றத வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஓசி, பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி போன்ற பிரிவினருக்கு 500 ரூவா அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு 250 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் டிஎன்இஏன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் லெஃப்ட் சைடில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், கவுன்சிலிங்க்கு ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான தமிழ்நாடு பொறியியல் தகவல் மையம் டிஎஃப்சி லிஸ்ட்டு விட்டுருப்பாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். பிஇ, பிடெக் கோர்ஸுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், click here for BE BTech registration. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதற்கு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் உங்களுடைய பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கைபேசி எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் எண்ணை டைப் பண்ணும்போது சரியாக டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் ஓடிபி சென்ட் ஆகும். அதனால் மொபைல் எண்ணை கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் உங்களுடைய மெயிலை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதியை சரியாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது +1 தேர்ச்சி பெற்று இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ன்ற ஆப்ஷன் ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கும். அதை நீங்கள் எதுவும் கிளிக் பண்ண வேணாம். அடுத்தது தகுதி தேர்வுன்ற ஆப்ஷனில் நீங்கள் ஸ்டேட் போர்டாக இருந்தால் டிஎன்ஹெச்எஸ்சின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சிபிஎஸ்சியாக இருந்தீங்கன்னா சிபிஎஸ்சி போர்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கடவுச்சொல்ல டைப் பண்ணிக்கோங்க. ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், நம்பர்ஸு, சிம்பல்ஸ் இது கலந்த மாதிரி உங்களுடைய பாஸ்கோடை க்ரியேட் பண்ணிவிட்டு, கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை இதில் பதிவு பண்ணிவிட்டு கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது உங்களுடைய மெயில் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் ஆனதும் அப்ளிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அப்ளிகேஷனுக்கான ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் 8 ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டேஜையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் தான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆக முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், தனிப்பட்ட விவரங்கள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், நேட்டிவ் பிளேஸில் கிராமப்புறமாக இருந்தால் வில்லேஜ் பஞ்சாயத்தும், பேரூராட்சியாக இருந்தால் டவுன் பஞ்சாயத்தும், நகராட்சியாக இருந்தால் முனிசிபாலிட்டியும், மாநகராட்சியாக இருந்தால் கார்பரேஷன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. தொடர்பு முகவரியில் உங்களுடைய ஆதார் அட்டை அல்லது குடும்ப அட்டையில் உள்ள முகவரியை பதிவு பண்ணிக்கோங்க. வித்து பின்கோடோட டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய தற்காலிக முகவரியும் நிரந்தர முகவரியும் ஒரே அட்ரஸாக இருந்ததுன்னா சேம் அஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நேஷ்னாலிட்டியில் இந்தியன்றதை செலக்ட் ஆகிருக்கும், நேட்டிவிட்டியில் தமிழ்நாடுன்றதை செலக்ட் ஆகிருக்கும். நீங்கள் எந்த மதமோ அந்த மதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வகுப்புன்ற ஆப்ஷனில் OC, BC, BCM, MBC, SC, எஸ்டின்னு option இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சப்கேஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மாநிலம், மாவட்டம் மற்றும் தாலுக் எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முகவரி எந்த மாவட்டத்தில் எந்த தாலுக்கில் இருக்கோ அந்த தாலுக்கை நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக உங்கள் வீட்டோட அஞ்சல் குறியீட்டு எண், பின்கோடு எண்ணை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய சொந்த மாவட்டத்தையும் பதிவு பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்டேஜில் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன், சிறப்பு ஒதுக்கீட்டு தகவலை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கேள்வி, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் விண்ணப்பிக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாக இருந்ததுன்னா எஸ்ஆர் நோன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முன்னாள் ராணுவ வீரராக இருந்தால் எஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நோன் செலக்ட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது மாற்றுத்திறனாளின்னு கேட்டிருப்பாங்க, அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நாலாவதாக சான்றிதழ் சரிபார்ப்பு மையம், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், எந்த காலேஜில் நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு நேரில் போக போகிறீங்களோ அந்த காலேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்துடைய இன்ஜினியரிங் கல்லூரியுடைய பெயர் இருக்கும். உங்களுக்கு எது நியர்பையோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். இந்த மூணாவது ஸ்டேஜில் கல்வி உதவித்தொகை பற்றிய தகவல்களை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவருடைய ஆண்டு வருமானத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. Income Certificate எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து முதல் தலைமுறை பட்டதாரியான்னு கேட்டிருப்பாங்க, அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு எஜுகேஷன் லோன் ஏதாவது அப்ளை பண்ண போறீங்களான்னு கேட்டிருப்பாங்க, அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தேர்ட் ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். ஃபோர்த்து ஸ்டேஜில் பயின்ற பள்ளி பற்றிய விவரங்கள், நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அதோடைய விவரங்களை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். கேட்டகரி ஆஃப் ஸ்கூலுன்ற ஆப்ஷனில் நீங்கள் ஸ்டேட் போர்டா, சென்ட்ரல் போர்டா, கவர்மெண்ட் எய்டனா, எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அந்த போர்டை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து பள்ளி இருப்பிடத்தின் தன்மையை செலக்ட் பண்ணிக்கோங்க. முனிசிபாலிட்டியா கார்பரேஷனா என்னன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்கூல் ஆஃப் ஸ்டடின்ற ஆப்ஷனில் நீங்கள் 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் எந்தெந்த ஸ்கூலில் எந்தெந்த வருஷம் படிச்சிங்கன்றதை ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6வதை மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு நேம் ஆஃப் the ஸ்கூலுக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிடும். கடைசியாக சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். அடுத்த ஸ்டேஜில் அகடாமிக் இன்ஃபர்மேஷன், கல்விசார் தகவல்களை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ரோல் நம்பர் மற்றும் எந்த வருஷம் படிச்சிங்களோ அதை எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமான்றதை செலக்ட் பண்ணிவிட்டு நீட் தேர்வுக்கு விண்ணப்பித்திருக்கிறீர்களான்றது கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜேஇஇ தேர்வுக்கு விண்ணப்பித்திருக்கிறான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கும் எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து ஐஎம்யூ சிஇடி தேர்வுக்கு விண்ணப்பித்திருக்கிறீர்களான்னு கேட்டிருப்பாங்க. விண்ணப்பிச்சிருந்தா எஸ், இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்கூலோடைய எமிஸ் நம்பரை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதி சான்றிதழ் எண்ணையும் பதிவு பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஸ்டார் உள்ள விவரங்களை மட்டும் பூர்த்தி பண்ணால் போதும், மற்றது எல்லாமே ஆப்ஷனல் தான். கடைசியாக செலக்ட் குரூப் கோடில் மேஜர் சப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து சிக்ஸ்த்து ஸ்டேஜுக்கு மூவ் ஆயிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூர்த்தி பண்ண விவரங்கள் எல்லாமே ஃபில் ஆகியிருக்கும். அது எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு கண்டினியூ டு பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த பிரிவினருக்கு மட்டும் அப்ளிகேஷன் ஃபீஸ் 250 ரூபா. மற்ற பிரிவினர் அனைவருக்கும் 500 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். உங்ககிட்ட உள்ள credit card, debit card, online banking கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் இந்த பக்கத்தை நீங்கள் ஜென்ரேட் ரிப்போர்ட் மூலமாக பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நைன்த் ஸ்டேஜில் ஜென்ரேட் ரிப்போர்ட்டில் கிளிக் here to upload சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அல்லது இமேஜ் ஃபார்மேட்டில் கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இமேஜ் அல்லது பிடிஎஃப் உடைய சைஸ் 150 கேபிலேருந்து 1 எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மற்றும் உங்களுடைய கையெழுத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ, உங்களோட கையெழுத்து, உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எப்படி ரீசைஸ் பண்ணுறது, கன்வெர்ட் பண்ணுறது, எப்படி இமேஜுடைய குவாலிட்டி குறையாமல் சைஸை கம்மி பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. போதும் மற்ற டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்ல, ஆப்ஷனல்ஸ் தான். எல்லாத்தையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக ஃப்ரீஸ் அப்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் ஃப்ரீஸ் அப்லோடுன்னு கேட்டிருக்கோம். ஸோ அதில் டிக் மார்க் கொடுத்துட்டு கடைசியாக கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஃபைனல் ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். மேலும் ஏதாவது தவறுதான தகவல் கொடுத்து அல்லது போலியான சான்றிதழ் கொடுத்து நீங்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுறீங்கன்னா 3 வருஷம் சிறை தண்டனையும் 25,000 ஃபைனுன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. டவுன்லோட் நவ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஃபார்மில் நீங்கள் ஃபில் பண்ண விவரங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பூர்த்தி ஆகியிருக்கும். இந்த பேஜை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தா மட்டும் போதும்.
இன்ஜினியரிங் கோர்ஸ் சம்மந்தமாக சில முக்கியமான தேதிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 6/5/2024 முதல் 6/6/2024, ஒரு மாதத்திற்கு நீங்கள் இன்ஜினியரிங் கோர்ஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி 12/6/2024. அசைனிங் ரேண்டம் நம்பர் உங்களுக்கு 12/6/2024இல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது அப்ளிகேஷனுக்கான நம்பர். இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை டிஎஃப்சி ஆன்லைனில் 13/6/2024 முதல் 30/6/2024 வரைக்கும் நடைபெறும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ரேங்க் லிஸ்ட் மற்றும் கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து தான் உங்களுக்கு கவுன்சிலிங்க்கு எந்த தேதியில் வரணுன்றதை டிசைட் பண்ணி சொல்லுவாங்க. ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும் தேதி 10/7/2024. உங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் குறைகள் சம்பந்தமாக 11/7/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் நடைபெறும். ரேங்க் லிஸ்ட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் பண்ணுவான்னு சொல்லியிருக்கிறாங்க. கவுன்சிலிங் அன்னைக்கு நேரில் போயிட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா டிஸ்பிளேவில் தமிழ்நாட்டில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜோடைய லிஸ்ட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்னென்ன கோர்ஸ் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கான அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு நீங்கள் அந்த காலேஜில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.